வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கும் முக்கியமான சில தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். இலங்கையை பொறுத்தவரையில் பல பிரச்சனைகள் ஒரு பொதிந்த ஒரு நாடாக இந்த தேசம் மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிலும் வடக்கு கிழக்கு பகுதியிலே பூதாகரப்பட்ட சில விஷயங்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அது சரி பிழைக்கு அப்பால் அந்த விஷயங்கள் பேசு பொருளாகவும் வியப்பை ஏற்படுத்துகிற வகையிலும் அதே நேரத்தில் அச்சத்தை ஏற்படுத்துகிற வகையிலும் ஏற்படுத்தப்படுவதாக கூட பலர் சொல்லியிருக்கிறார்கள். ஊடகங்களும் அந்த தகவல்களை வெளியிட்ட வண்ணம் இருக்கிறது. சரி, அந்த வகையில் நேற்றைய தினம் மாலை, அதாவது நேற்று மாலை யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் வைத்தியர், அதாவது தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வைத்தியசாலைக்குள் புகுந்து யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய சத்திய வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களை அச்சுறுத்தியதாக சத்தியமூர்த்தி அவர்கள் யாழ் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த விஷயம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன அல்லது அவர் தெரிவித்த கருத்தை என்னென்று சொல்லி பார்ப்போமாக இருந்தால், அதாவது யாழ் வைத்திய போதனா வைத்தியசாலைக்குள் எந்த நேரத்திலும் நான் போவதற்குரிய அனுமதி எனக்கு இருக்கிறது, அதனை எவரும் தடுக்க முடியாது என்கின்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதோட இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நான் தேவையில்லாமல் அங்கே போகையில் அங்கே இருக்கிற சுகாதார தொண்டர்கள் அவை விடுத்த கோரிக்கைக்கு அமைவாகத்தான் நான் அங்கே போனான். இன்றைக்கு அண்ணளவா மூன்று வருஷத்துக்கு மேலாக அந்த யாழ் போதனா வைத்தியசாலையில பணிபுரிஞ்சு வார சுகாதார தொண்டர்களுக்கு வந்து இதுவரைக்கும் அவர்களுக்கான நிரந்தர நியமனம் வழங்கப்படலை. அப்படின்னா இதுக்கு ஆர் பொறுப்புன்ற கேள்வியையும் வைத்தியரும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சனா அவர்கள் கேட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இந்த மூன்று வருஷம் தொடக்கம் அஞ்சு வருஷம் வரையிலான காலப்பகுதியில யாழ் போதனா வைத்தியசாலையில பணியாற்றி வார இந்த சுகாதார தொண்டர்களுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் வரைக்கான ஊதியம் மட்டும் வழங்கப்பட்டிருப்பதாக கூட சொல்லப்பட்டிருக்கிறார். அதனை வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் கூடவே இந்த விஷயம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் எந்த விதத்தில் எப்படி செயற்பட்டார் என்கின்ற விடயம் தொடர்பாக இதுவரைக்கும் எந்த விதமான தகவல்களும் நாங்கள் இந்த காணொளி தயாரிக்கின்ற நேரம் வரைக்கும் வெளியிடையில. அதே நேரத்தில் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்கின்ற விடயம் என்னவென்றால், தன்னை அர்ச்சுனா அவர்கள் அச்சுறுத்தியிருக்கிறார், அவர் என்னை அச்சுறுத்தும் தொனியிலே செயற்பட்டார் என்கின்ற விவாதம் அல்லது அந்த விஷயம்தான் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கும். அதே நேரத்தில் அர்ச்சுனா அவர்கள் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது அத்துமீறி அர்ச்சுனா வைத்தியசாலைக்கு நுழைந்தார் என்கின்றவாறு தன்னை பூதாகரப்படுத்திய வகையிலெல்லாம் செய்திகள் வெளியாகும் அல்லது அவர்கள் சொல்வார்கள் என்ற விடயத்தையும் வைத்தியர், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். இதுல எழுகின்ற சந்தேகம் என்னன்னு சொல்லி சொன்னால், நிச்சயமாக ஒரு இடத்துல பிழைகள் வரும்போது அல்லது அந்த இடத்துல அநீதிகள் இழைக்கப்படுகின்ற போது அதற்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு இந்த நாட்டிலே சட்டம் இருக்கிறது. அதுதான் ஒரு ஜனநாயக நாட்டினுடைய சட்டத்திட்டமாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே ஒரு அரச நிறுவனங்களுக்குள்ளேயோ அல்லது தனியார் நிறுவனங்களுக்குள்ளேயோ எவராக இருந்தாலும் உள்ளே செல்ல வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அனுமதி பெற்ற பின்னர் தான் உள்ளே செல்ல வேண்டும். அதுதான் ஒரு நாகரிகமான செயற்பாடாகவும் இருக்கிறது. அந்த வகையிலே இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த தேசத்தை பொறுப்படுத்தவுடன் அல்லது அவர் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றவுடன் அவர் கூறிய பல விடயங்களை நாங்கள் இந்த இடத்துல பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதுல என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது அரசியல்வாதிகள் தேவையற்ற விதத்திலே அரச திணைக்களங்களுக்குள்ளோ அல்லது அரசு சார்ந்த சில செயற்பாடுகளிலோ தலையிட முடியாது என்கின்ற விஷயத்தை மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார். அதே நேரத்திலே இது அர்ச்சனாவினுடைய விடயத்துடன் நான் ஒப்பிடவில்லை. இருந்தாலும் அவர், அதாவது இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் கூறிய விடயம்தான் இதுவாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஆனால் வைத்தியர், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய செயற்பாட்டை நிச்சயமாக பார்ப்போமாக இருந்தால் இந்த வைத்தியசாலையிலே நிச்சயமாக குறை ஏற்பட்டிருக்கிறது, குறை இருக்கிறது. அதே நேரத்திலே சுகாதார தொண்டர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால், ஆனால் அவர் எடுத்திருக்க வேண்டிய சரியான நடவடிக்கை என்னவென்று சொல்லி சொன்னால் இது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அவர் உரிய திணைக்கள அதிகாரிகளுக்கு இந்த பிரச்சனையை தெரி தெரியப்படுத்தியிருக்க வேண்டும். அல்லது யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய வைத்தியராக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி அவர்களுக்கு இந்த விடயத்தை தெரியப்படுத்தியிருக்க வேண்டும். சில வேளையிலே சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையிலான முரண்பாடு, இருவருக்கும் முரண்பாடு இருக்குமாக இருந்தால் அவர் அதற்கு மேலான அதிகாரிகளை தொடர்பு கொண்டு நிச்சயமாக இந்த விஷயத்திற்கு தீர்வு கண்டிருக்க முடியும். அல்லது சுகாதார அமைச்சருக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி இதற்கான சரியான அல்லது நிரந்தரமான அல்லது இந்த ஊழியர்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படுத்தா ஏற்படாத வகையிலே சரியான ஒரு அல்லது முறையான அதாவது உத்தியோகபூர்வமான ஒரு செயற்திட்டத்தை அல்லது ஒரு விஷயத்தை தெரிவித்து அதனூடாக அதற்குரிய வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்க முடியும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இருந்த போதிலும் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் புகுந்தது நிச்சயமாக ஒரு சட்டத்திற்கு முரணான விஷயம் என்கின்ற விடயத்தை பலர் இன்றைக்கு வெளிப்படையாக கூறி வருகிறார்கள். ஆனால் அந்த விஷயம் தொடர்பாக நான் அர்ச்சுனா அவர்களை பற்றியோ அல்லது வைத்தியசாலை தொடர்போ அல்லது யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய வைத்தியராக இருக்கக்கூடிய, அதாவது பணிப்பாளராக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி அவர்களையோ இந்த இடத்துல விமர்சிக்க வரையில. ஆனால் நடக்கின்ற விஷயத்தை உள்ளதை உண்மையை சொல்ல வேண்டிய பொறுப்பு ஊடகம் என்ற ரீதியில எனக்கும் இருக்கிறது, எல்லோருக்கும் இருக்கிறது, எனக்கு மட்டுமில்லை எல்லோருக்கும் இருக்கிறது. அந்த வகையிலே நிச்சயமாக சரிபிழைக்கு அப்பால் இந்த விஷயம் உண்மையாக இருந்தால் அதை சட்டத்தின் மூலமாக நிறுவ வேண்டியது அல்லது சட்டத்தின் மூலமாக அதற்கு உரிய தீர்வு காண்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இப்படித்தான் இன்னும் பல விஷயங்கள், இது மட்டுமில்லை, இன்னும் பல விஷயங்கள் தற்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது, தற்போது பேசப்பட்டு வருகிறது. அது தொடர்பான காணொளிகளையும் நாங்கள் தொடர்ச்சியாக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.